தலித் அமைப்புகளோட ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு கனவு வந்து இந்த நேரத்துல கூடியிருந்தது. இந்த நேரத்துல திரும்ப அப்படி செய்தது வந்து ரொம்ப வருந்தத்தக்கதாக இருக்குதுன்னு பிறர் வருந்துறாங்க.
இப்ப திருமாவும் விசிகாவும் திமுக கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வந்துட்டு என்ன செய்யணுமா? என்ன சொல்றாங்க? தனியா நிக்கணும்னு சொல்றாங்களா? BJP கூட கூட்டணி வைங்கன்னு சொல்றாங்களா? இல்ல ADMK கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்களா? என்னதான் சொல்றாங்க? தலித்து அமைப்புகள் இயக்கங்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா VCK மேல அப்படி அவதூறு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? திமுக கூட்டணியிலிருந்து திருமாவை எப்படியாவது உடைத்து கொண்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அதிமுக விரும்புது, பாஜகவும் விரும்புது.
சிபிஐ விசாரணை வேண்டும், இது பல காலம் பலரும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதுபோல ஏன் வந்து திரும்ப பேசுறது இல்லை?
சிபிஐ மட்டுமல்ல, இடி, இன்கம் டேக்ஸு, எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸும் யாருடைய கையில் வந்திருக்கு? ஓ ஒன்றிய அரசனுடைய ஒரு கைப்பாவையாக தான் இந்த அமைப்புகள் வந்து செயல்படுது. இதே சிபிஐ வந்து ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அதை சிபிஐ தான் விசாரிச்சுது. விசாரித்து என்ன அறிக்கை கொடுத்தாங்க? அதில் ஏதாவது போலீஸ் அதிகாரிகள் வந்து அதில் வந்து குற்றம் வந்து சாட்டப்பட்டு வழக்கு எதுவும் நடந்திருக்குதா? ஒன்றும் நடக்கலை. எடப்பாடி annamalai என்ன பேசிகிட்டு இருந்தாங்க? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, இந்த மாதிரி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை, இப்படி தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கட்சி பிரமுகர்களே இருக்கணும்னா சைலண்டாக வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவும் பாஜகவினுடைய விருப்பம். அந்த விருப்பத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டுமா? இதுதான் என்னுடைய வந்து கேள்வி. திருமாவளவன் அவர்கள் கூட மறைமுகமாக இதை தான் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். இப்போ விடுதலை சிறுத்தைகள் மேலே வந்து அவதூறுகள் அப்படி சொல்ல வேண்டிய காரணம் என்ன? திமுகவினுடைய ஜால்ரா என்று சொல்ல வேண்டிய காரணம் வந்து என்ன? அப்போ அவங்களுடைய நோக்கம் வந்து இதுவாக, தலித் மக்களே உங்களை ஏற்றுக்கணும்னு சொன்னா தலித் மக்களை பாதிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்க வந்து அட்ரஸ் பண்ணணும். சாதி ஆதிக்கத்துக்கு மட்டும்தான் பேசுறீங்கன்னா அது மட்டுமே பிரச்சனை இல்லை. பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கு, வேலையின்மை வந்து இருக்கு, அப்புறம் வந்து ஒன்றிய அரசினுடைய நீட்டு மாதிரியான பிரச்சனை இருக்கு. இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தலித் மக்களையும் வந்து பாதிக்குது. இல்லை பாஜக நம்முடைய எதிரி இல்லை, ஆர்எஸ்எஸ் நம்மளுடைய எதிரி இல்லை, நமக்கு உள்ளூர்ல வந்து திமுக அதிமுக தான் எதிரி, இவங்களை வீழ்த்தும் அப்படி சொல்லுங்க. அப்போ உங்க உங்க கோரிக்கை உங்க கொள்கையை வந்து தெளிவா சொல்லணும்ல, அதையே மூடி மறைச்சு பேசணும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை, அதுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு வந்து ஒரு பேரணி, இப்ப நம்ம பேசுற நேரத்துல அங்க பேரணியும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு தோழர் திருமா அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதுல வந்து நம்மை பற்றியும் தவறாக பேசுபவர்களோடு சேர்ந்து நிற்கக்கூடாது, பணம் பெற்றுக்கொண்டு பேசுபவர்கள், ஒரு அஜெண்டாவுக்காக பேசுபவர்கள் இருக்கிறாங்க, அந்த சக்திகளோடு நம்ம இணைஞ்சு நிற்க முடியாது, தனியா நாம அஞ்சலி செலுத்திக்கலாம், அல்லது வந்து ஏதோ அது நம்ம பண்ணிக்கலாம், வேற யாரோடையும் நம்ம நிற்க தேவையில்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவு சரின்னு நினைக்கிறீங்களா?
தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொன்ன அந்த விளக்கம் என்பது பிரஸ் மீட்ல திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகே அது தொடர்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஒரு பங்கேற்றிருக்கிறாரு, ஆலோசனை சொல்லியிருக்காரு, வழிகாட்டியிருக்காரு. அவரை வந்து எங்கே நல்லடக்கம் செய்யணும், அவங்க வீட்டிலேயேவா அங்கே முடியுமா, அதற்காக வந்து மாநகர ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து அதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தை தான் நீங்கள் அணுக முடியும் அப்படின்னு அதுக்கு வழிகாட்டியிருக்கிறாரு. இப்படி என்னெல்லாம் உதவிகள் செய்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இதில் வந்து அப்புறம் வந்து முதல்லயே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையின் போதே வந்து அவர் வந்து இதில் வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் திமுக அரசுக்கு கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாரு. அதன் பிறகு இவங்க வந்து இப்போ தனியாக வந்து ஊழல் நடத்துகிறாங்க. இந்த ஊழல் நடத்துறதுல வந்து இவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து முழக்கமிட்டால் அதற்கு திமுக வந்து பதில் சொல்லும். ஆனால் வந்து நம்மையும் வந்து அவர்கள் வந்து அப்படி விரோதியாக பார்க்குறாங்க. நம்ம யாரையும் அப்படி எந்த தலித் இயக்கத்தையும் விரோதியாக பார்க்கவில்லை.
அவங்க தலித் இயக்கங்களையோ தலித் தலைவர்களையோ கூட நான் விமர்சிச்சதில்லை இதுவரை அப்படின்னு சொல்றார்.
ஆமாம்,
ஆனா விசிகாவை விமர்சிக்க வேண்டிய தேவை பிற தலித் இயக்கங்களுக்கு ஏன் வருது? குறிப்பாக இந்த விஷயத்துல ஏன் விமர்சிக்கணும்? இவரு நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்திலையும் முன்னாடி நின்று இருக்கிறார். இவர் தான் அதிகாரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், இருக்கிறதுல மிகப்பெரிய அமைப்பின் தலைவராகவும் இருக்கிறார், மக்கள் செல்வாக்கு உள்ள அமைப்பு போல எல்லாமே இருக்குது. இவர் தான் பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறார். அப்படிங்கிற வகையில இவர் இதை புறக்கணிக்கிறதுன்னும் போது தலித்துகளுடைய ஒற்றுமை பாதிக்குது, தலித் அமைப்புகளோட ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு கனவு வந்து இந்த நேரத்துல கூடியிருந்தது. இந்த நேரத்துல திரும்ப அப்படி செய்தது வந்து ரொம்ப வருந்தத்தக்கதாக இருக்குதுன்னு பிறர் வருந்துறாங்கல்ல.
இல்லை, மற்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள் எப்படி வந்து ஒரு சாதி மக்கள் ஒரு சாதி கட்சியிலேயோ அப்படியோ வந்து முழுக்க அணிதிரளையோ, அதே போல் வந்து தலித் மக்களும் வந்து பல அரசியல் கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. அதில் வந்து கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து BJP க்கு நெருக்கமாக வந்து இருக்கிறாங்க. thirumavalavan வந்து VCK ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்துத்துவாவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இருக்குது. மனு தர்மத்தை எரிக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனதாக இருக்கட்டும், அப்படி பல வகைகளில் வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது VCK வந்து என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், இப்படி ஒரு தேர்தல் வந்து இப்போ முடிஞ்சிருக்குது. அதே போல் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையை கண்டித்தும் வந்து நம்ம பேசியிருக்கிறோம், உதவி செஞ்சிருக்கிறோம், திமுக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம், திமுக அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது VCK மேலே வந்து ஒரு அவதூறு வந்து செய்யப்படுகிறது, அதை வந்து ஒரு கும்பல் செய்யுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் யாரை சொல்றாரு, யார் அவங்களை பிரச்சாரம் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்றது நேரடியான வரம் வந்து எனக்கு தெரியல. இது வந்து ஒரு கால் வந்து தலித்து அமைப்புகள் இயக்கங்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா VCK மேல அப்படி அவதூறு செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரும்ப வந்து திமுகவுக்கு ஜால்ரா போடுறாரு, திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, திமுக என்ன செஞ்சாலும் அதை ஆதரிக்கிறாரு, திமுக விமர்சிக்க மாட்டேன்றாரு, தொடர்ந்து தலித் தலைவர்கள் வந்து ஒரு இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ற மாதிரி இருக்குது, பாதுகாப்பு இன்மைங்கிறத உணர்றோம். இந்த நேரத்திலையும் எதிர்த்து வெளியே வந்து நின்று சண்டை போடுறதுக்கு பதிலாக அவர் இணக்கமா போறதுல குறியா இருக்கிறாரு அப்படின்னு விமர்சனம் வருது இல்லையா?
இல்லை, அவர் எங்கேயுமே தன்னுடைய கருத்தை வந்து ஒளித்து மறைத்தெல்லாம் வந்து பேசுனதில் வெளிப்படையாக தான் வந்து பேசியிருக்கிறாரு.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே கூட சிதம்பரத்தில் வந்து இவரை வந்து தோற்கடிப்பதற்கு பாமக எப்படியெல்லாம் வந்து முனைப்பு காட்டியது, என்னெல்லாம் பேசினாங்க, மேடையிலே அன்புமணி ராமதாஸ் என்ன பேசினாரு, பானையை உடைச்சிருவோன்லாம் வந்து பேசினாரு. அதையெல்லாம் எதிர்கொண்டு தான் அவர் வந்து அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் அவருடைய அன்றாட அரசியல் வாழ்க்கையே வந்து பல பிரச்சனைகளோடு இந்த மாதிரி பாமக உள்ளிட்டு அல்லது BJP உள்ளிட்டு இந்த மாதிரி அரசியல் கட்சிகளோ அல்லது சாதி அமைப்புகளோ இவர்கள்லாம் எதிர்த்து வந்து பேசக்கூடிய சூழல்ல அதை எதிர்த்து தான் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார். திமுகவோட அவர் மட்டும் இல்லை, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லாமே ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி தான் வந்து வச்சிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் இந்தியாவில் மத்தியில் வந்து பா பாஜக வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது, இதில் குறியாக இருந்தால் வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில இவங்க வந்து திமுகவுக்கு ஜால்ராவா இருக்கிறாங்க, திமுகவினுடைய இதாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து யாரு இப்படி யார் பிரச்சாரம் பண்றாங்கன்னு தெரியல. நீங்க சொல்வது போல சிலர் இப்படி பிரச்சாரம் பண்றதா வச்சுக்குவோம். இந்த பிரச்சாரத்தினுடைய பலன் வந்து யாருக்கு போகும் அப்படின்னு கேட்டா அது வந்து அதிமுக BJP க்கு தான் போகுமே தவிர தலித் மக்களுக்கு வந்து போகாது. ஏன் அப்படின்னு சொன்னா திமுக கூட்டணியிலிருந்து திருமாவை எப்படியாவது உடைத்து கொண்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அதிமுக விரும்புது, பாஜகவும் விரும்புது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் கைதாகிறதுக்கு முன்னாடி வந்து இது வெளிப்படையாக பேசியிருக்கிறார் இல்லையா, VCK வெளியே வருது, காங்கிரஸ் வெளியே வருது பாருங்க, கூட்டணி வந்து பாருங்க, ADMK வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்க போகுது அப்படிலாம் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. அந்த முயற்சிகளை வந்து ADMK வும் கண்டிப்பாக வந்து எடுத்திருக்கும். ஆனால் திருமா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து மோடி இந்த மாதிரி ஒரு பாசிசம் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் அப்படின்ற முறையில தான் அவர் வந்து திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறாரு. மற்றபடி திமுக அங்கே வந்து அமல்படுத்தியிருக்கின்ற கொள்கைகளாக இருக்கட்டும், நலத்திட்டங்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் VCK உள்ளிட்ட எல்லா கூட்டணி கட்சிகளும் தான் ஆதரிக்குது. அதன் பிறகு தலித் பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டா கூட நாங்குநேரி மாணவன் தாக்கப்பட்டதுக்கு பிறகு நீதியரசர் சந்துரு வைத்து வந்து ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ந்து அந்த அறிக்கையெல்லாம் வந்து அரசு வாங்கியிருக்கு. அப்படி எல்லா இடங்கள்லையும் வந்து நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது வந்து இதுல வந்து ஒரு தனித்து இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதுலேயும் திமுக அரசு வந்து தேவையான நடவடிக்கையை வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. போலீஸ் விசாரணை வந்து மேலும் தீவிரமா போயிட்டு தான் இருக்குது.
விசாரணை போது போது போய்கிட்டே இருக்குது, இன்னும் யார் குற்றவாளின்னு தெரியலன்னு சொல்றாங்க.
இல்லையே இதன் இப்போ வந்து பல குற்றவாளிகள் வந்து இதற்கு வந்து பணம் கொடுத்தவங்க. இப்போ BJP சேர்ந்த அந்த அம்மா பேர் என்ன, anjalai வந்து பார்த்தீங்கன்னா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யணும்னு சொல்லி பல நகரங்கள்ல, வட தமிழகத்திலே அப்புறம் ஆந்திரால வந்து சதி ஆலோசனை கூட்டங்கள்ல ஈடுபட்டதா இப்ப சமீபத்துல வந்து ஒரு செய்தி வந்திருக்குது.
anjalai.
இவங்க மேல் ஆ கொடுத்துருக்குறாங்க
இல்ல, அவங்க வாக்கு மூலமாவே கொடுத்துருக்குறாங்க. கொல்றதுக்கு திட்டமிட்டோம், அது பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் தங்க இடம் கொடுத்தோங்கிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க வங்கி கணக்கு விவரங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கிருந்து பணம் வந்தது, யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க, இப்படி இந்த இது மூல குற்றவாளிகளை நோக்கி வந்து விசாரணை வந்து போயிட்டு இருக்குது. இவங்க இவங்க கைது செய்யப்பட்ட பிறகுதான் BJP ல இருந்து நீக்கப்படுறாங்க. அதே போல அந்த அதிமுக பெண் பிரமுகரும் கைது செய்யப்பட்ட பிறகுதான் வந்து நீக்கப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி எடப்பாடி annamalai என்ன பேசிட்டு இருந்தாங்க? தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, இந்த மாதிரி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை, இப்படிதான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கட்சி பிரமுகர்களே இருக்கணும்னா சைலண்டா வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால அதிமுகவுக்கு வந்து இந்த திமுக கூட்டணியை எப்படியாவது உடைத்து
கைது செய்யப்பட்டவர்கள்ல திமுகவை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. இப்ப இந்த அருள்ங்கிற வழக்கறிஞர் அவர் வந்து திமுக ஆதரவாளர். இந்த மாதிரி திமுக ஆதரவாளர் ஒருத்தருடைய மகன் ஒருத்தர் இருக்கிறாரு.
அவங்களே அப்ப திமுகன்றதுக்காக விடலை இல்ல, திமுக பின்னணி உள்ளவரை கூட போலீஸ் வந்து கைது செஞ்சுட்டு தானே இருக்குது. அப்ப விசாரணை வந்து இது வரைக்கும் வந்து சரியான முறையில தான் வந்து போயிட்டு இருக்குது. இதை வந்து இப்ப ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இதை வந்து ஒரு குற்ற செய்திகளா கதையா வந்து சொல்றாங்க. பல பேர் இப்படி பேட்டி கொடுக்குறாங்க. ஆற்காடு சுரேஷ் யாரு, அவரு யாரெல்லாம் கொன்னாங்க, இவங்க பதிலுக்கு யாரெல்லாம் கொன்னாங்க, ஆமா பின்னணி என்ன, இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கிரைம் நியூஸா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
malarkodi யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, தோட்டம் சேகர் யாரு, சம்பா செந்தில்.
மற்றபடி போலீஸ் வந்து இந்த விசாரணையை வந்து முறையான இதில் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த திருமா அவர்கள் சொல்லக்கூடிய சிலர் வந்து VCKவை வந்து அவதூறு பண்றாங்கன்னு சொன்னா அந்த அவதூறு ஆதாயம் வந்து BJP க்கும் அதிமுகவுக்கும் தான் சாதகமா இருக்குமே தவிர அது வந்து தலித் இயக்கங்களுக்கோ தலித் மக்களுக்கோ ஒருபோதும் சாதகமாக இருக்காது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இல்ல இப்ப நீங்க இருக்காதுன்னு சொல்றீங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அதிமுக ஆட்சியில தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்துகள் மீது வன்முறை நடந்தது நிறைய. அது நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே வந்து இளவரசன் திவ்யா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க பார்க்கலாம், நிறைய ADMK பீரியட்ல நடந்தது. அதனால அவர் அதிருப்தியிட்டு இருந்தார்கள். சரி, திமுக வந்ததுன்னா ஒரு மாற்றம் நிகழும் என்று எதிர்பார்த்தார்கள். திமுக வந்ததுக்கு பிறகும் இந்த மாதிரி தலித்துகள் மீதான தாக்குதல் நடக்குது. தலித் தலைவரே ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கிறார். வேங்கை வயல் போன்ற சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கு யார் குற்றவாளின்னு கூட கண்டுபிடிக்க முடியல. இன்னும் திருமா வந்து அவங்க திமுகவோட இருக்கணும்னு என்ன தேவை இருக்குது, எதிரில் வாங்க, அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்க அப்படியான ஒரு நெருக்கடிங்கிறது கொடுக்கத்தானே செய்வாங்க.
இப்ப திருமாவும் VCKவும் திமுக கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வந்துட்டு என்ன செய்யணுமா, என்ன சொல்றாங்க? தனியா நிக்கணும்னு சொல்றாங்களா? BJP கூட கூட்டணி வைங்கன்னு சொல்றாங்களா? இல்ல ADMK கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்களா? என்னதான் சொல்றாங்க?
முதல்ல வெளியே வந்துருங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆஹ் அப்ப அவங்களுக்கு ஒரு நோக்கமே இல்லை. அல்லது வந்து BJP அதிமுகவினுடைய நோக்கத்துக்கு அவர்கள் பலியாகி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர சொல்ற விமர்சனத்தை வந்து முழுமையா தெளிவா சொல்லணும்ல. ஒன்று, நீங்க கூட்டணி விட்டு வெளியே வாங்க, அதிமுகவோட கூட்டணி வைங்கன்னு அப்படி சொல்லணும். இல்ல நீங்க வந்து தனியா வந்து எல்லா தலித் அமைப்புகளும் ஒன்னா நின்று வந்து போட்டியிடுவோம் அப்படி வந்து சொல்லணும். எதுவும் சொல்லாம நீங்க வெளியே வாங்க வெளியே வாங்க அதிமுக மாதிரி தான் திமுக ஆட்சியும் நடக்குது. இப்படி சொன்னா அது வந்து அப்ப யாருக்காக அவர்கள் பயன்படுகிறார்கள்? இப்போ உண்மையிலேயே தலித் மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்தியா முழுவதும் தலித் மக்களை ஒடுக்கக்கூடிய ஒரு சக்தி என்பது, ஒரு பாசிச சக்தி என்பது சங்க பரிவாரம், BJP, ஆர்எஸ்எஸ் அவங்க தான் வந்து ஒடுக்குறாங்க. அது இந்தியா முழுவதும் வந்து நடக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வேங்கை வயலா இருக்கட்டும், நாங்குநேரி சம்பவமா இருக்கட்டும், இது போன்ற சம்பவங்கள் சில இடங்கள்ல ஆணவ படுகொலை இதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு வந்து சொல்லலை. ஆனால் இது வந்து இதற்கு வந்து திமுக அரசு ஒரு அரசு என்ற முறையில உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறதா இல்லையா, அதுதான் வந்து கேள்வி.
வழக்கு போடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க, ஆனா தடுக்க முடியல இல்லைன்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல, அது வந்து ஒரு சமூகம் சார்ந்ததாகவும் இருக்குல்ல. அது வந்து இப்ப திமுக அரசு அரசாங்கம் என்பது வந்து ஒரு பகுதி தான். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, இன்னமும் இது வந்து ஒரு பார்ப்பனியத்தின் பிடியில் சிக்குண்ட ஒரு வர்ணாசிரமத்தை சாதியத்தை வந்து கடைபிடிக்கின்ற சமூகமாக தானே இருக்கு. அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கோம், முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். போன இன்டர்வியூல கூட பேசணுமே, இவர் அந்த கோகுல்ராஜ் கொலையில வந்து யுவராஜ் வந்து க க ஆயுள் தண்டனை சிறைப்பெற்று உள்ள இருக்கிறாரு. இதுவே வந்து இந்தி பெல்ட்டா இருந்தா அந்த மாநிலங்கள் நடந்திருக்குமா? இதையெல்லாம் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். இப்போ அதிமுக ஆட்சியிலையும் கூட அது நடந்திருந்தாலும் கூட அது அப்படிப்பட்டதான் பார்க்கணும். அதிமுக ஏதோ எடப்பாடி அவங்கெல்லாம் வந்து தலித் மக்களை ஒடுக்கக்கூடியவர்கள், அப்படி அது நடக்கிறது இல்லை. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, எடப்பாடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் டெல்லிக்கு பணிந்து போயிருந்தாரு. தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து அவர் வந்து ஒரு சுயமாக ஒரு ஆட்சி வந்து நடத்தவில்லை. ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடு கூட வந்து நான் டிவியில பார்த்தா நடந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ வந்து அவர் அடிமையா இருந்தார். அடிமையா இருந்ததுனால அவர் எந்த விஷயத்துலையும் அவர் வந்து ஒன்றும் செய்ய முடியல. அந்த வகையில் அவர் அவர் காலத்துல தான் அந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து நடந்திருக்குது. அதுக்கு சிபிஐ போட்டாங்க, ஒன்றும் விசாரணை நடக்கலை. அப்புறம் கொடநாடு பிரச்சனை வந்துச்சு. இப்படி பல விஷயங்களை வந்து சொல்லலாம். திமுக அரசு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறதா இல்லையா? ரெண்டாவது, அவங்க சித்தாந்த ரீதியாக சாதியத்தை பேணி பாதுகாக்கின்ற, சனாதனத்தை பாதுகாக்கின்ற பாஜகவை அதனுடைய சித்தாந்தத்தை உறுதியாக எதிர்க்கிறார்களா இல்லையா? திருமாவே பல முறை சொல்லியிருக்காரு இல்லையா, அவரையே வந்து நீங்க வாங்க BJP யில சேருங்க, BJP கூட்டணிக்கு வாங்க, மந்திரி பதவி தாரோம், இப்படிலாம் வந்து ஆர்எஸ்எஸ் பிரமுகர்கள்லாம் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. பல முறை அவரே சொல்லியிருக்காரு.
அது மட்டுமா சொல்லியிருக்கிறாரு, எல்லா தொகுதியிலையும் தனியா நில்லுங்க, ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடி ரூபா நாங்க தந்துடுறோம், பேக்கப்புக்கு பணம் தந்துடுறோம் அப்படிங்கிற வரைக்கும் பேசியிருக்கிறார்.
ம் ஆ ம் இப்ப அந்த கோரிக்கைக்கும் இவங்க சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்? இது ரெண்டும் வந்து கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி இருக்குல்ல. நீங்க வந்து இப்ப VCK வந்து திமுகவினுடைய ஜால்ராவா இருக்குதுன்னு சொன்னா என்ன செய்யணும்? எதிர்காலத்துல என்ன செய்யணும்? அரசியல் ரீதியா என்ன செய்யணும்? இருபத்தாறு தேர்தலில் வந்து என்ன செய்யணும்? அதை வந்து தெளிவா சொல்லணும். அப்போ உங்களுக்கு ஒரு நோக்கம் என்பது வந்து திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. திமுகவை நீங்கள் தாராளமாக கடுமையாக விமர்சனம் செய்யுங்க.
திமுக ஆட்சியில் வந்து தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுங்க, அது வந்து வேற விஷயம். இதுல வந்து திருமா அவர்களை விசிகாவை வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது வந்து எப்படி? அதான் என்னுடைய கேள்வி.
இல்லை, இப்போ சிபிஐ விசாரிக்கணும் சிபிஐ விசாரிக்கணும்னு பலரும் சொல்றாங்க. தமிழ்நாடு அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை, இவர்கள் வந்து குற்றவாளிகளோடு அவங்க இணக்கமா போயிடுவாங்க, அல்லது இங்க ஆதிக்க சாதிகளோட அல்லது குற்றப்பின்னணி கொண்டவர்களோடு காவல்துறை வந்து நெருக்கமா இருக்கும், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும், இது பல காலம் பலரும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதுபோல ஏன் வந்து திரும்ப பேசுறது இல்லை?
நீங்க சொன்னது மாதிரி இப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு கோர்றாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு வந்து பாரதிய ஜனதா பற்றியோ ஒன்றிய அரசை பற்றியோ சங்க பரிவாரத்தை பற்றியோ எந்த புரிதலும் இல்லை அப்படின்னு தான் வந்து அர்த்தம். சிபிஐ வந்து யாருடைய கையில் வந்து இருக்குது? சிபிஐ மட்டுமல்ல, இடி, இன்கம் டேக்ஸு, எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸும் யாருடைய கையில் வந்திருக்கு? ஓ ஒன்றிய அரசனுடைய ஒரு கைப்பாவையாக தான் இந்த அமைப்புகள் வந்து செயல்படுது. இதே சிபிஐ வந்து ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அதை சிபிஐ தான் விசாரிச்சுது. விசாரிச்சு என்ன அறிக்கை கொடுத்தாங்க? அதில் ஏதாவது போலீஸ் அதிகாரிகள் வந்து அதில் வந்து குற்றம் வந்து சாட்டப்பட்டு வழக்கு எதுவும் நடந்திருக்குதா? ஒன்றும் நடக்கலை. அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மூலமாக தான் போலீஸ்காரர்கள் வந்து குற்றவாளிகள், அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினான்னு வந்திருக்கிறதே தவிர சிபிஐனால ஒன்றும் நடக்கலை. அதே போல வந்து பொள்ளாச்சி கேஸ் வந்து எத்தனை பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து ஒரு அதிமுக பிரமுகருடைய வாரிசுனால அந்த கும்பலால் வந்து அவங்க வந்து ஆளாக்கப்பட்டாங்க, குற்றம் அவங்க மேல நிகழ்த்தப்பட்டிருக்குது. அதுக்கும் சிபிஐ கமிஷன் தான் போட்டாங்க. சிபிஐ வந்து சாரி சிபிஐ விசாரணை தான் போட்டாங்க. சிபிஐ வந்து அதுக்கு என்ன செஞ்சுது? அதனால சிபிஐ பற்றி நீங்க வந்து சிபிஐ பற்றியே தெரியல அப்படின்னு சொன்னா அதை எப்படி நீங்க வந்து கோர முடியும்? அது வந்து பாஜகவினுடைய அஜெண்டாவுக்கு மட்டும்தான் வேலை செய்ய முடியும். ஆகவே இந்த விசாரணை வந்து நேர்மையா நடக்குது இல்லையா, நீங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. இப்ப malarkodi anjalai பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. இப்ப விசாரணை வந்த பிறகுதானே வந்து தெரியுது இது எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு இன்னும் வந்து நீண்டுகிட்டே போகுது அப்படின்றது. அந்த விசாரணைக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க உடனடியாக ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல வந்து நீங்க கைது செய்து விசாரணை செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அப்படி பண்ண முடியுமா? அது இப்ப இப்ப ராமஜெயம் வந்து கொலை செய்யப்பட்டாரு, நேரு வந்து இப்ப திமுக அமைச்சராக தான் இருக்கிறாரு. இன்று வரை ராமஜெயத்தின் குற்றவாளிகளை போலீஸ் வந்து கண்டுபிடிக்க முடியலையே. இந்த கேஸ் அப்படி இல்லையே. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து விசாரணையில வந்து புதிய புதிய குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப அதனால இதை பல விஷயங்களை இப்படி இணைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்றைக்கு இந்த பேரணி நீதி கேட்ட பேரணி அப்படின்னு சொல்லி போகுது. நீ எல்லாமே சரியா நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த பேரணியே தேவையில்லைங்கிற மாதிரி ஆயிருது இல்ல?
இல்லை இல்லை அவங்க பேரணி வந்து நடத்தட்டும், அது வந்து இந்த மாதிரி தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு விழிப்புணர்வை எல்லாம் வந்து கொண்டு வரட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய கேள்வி, நீங்க வந்து இதன் மூலம் குறிப்பா என்ன சொல்ல வாரீங்க?
இதனால வந்து திமுக அரசு தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்களா? திமுக இல்ல அதிமுக வந்து இதை விட பெட்டர் அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல BJP சொல்றீங்களா? உங்களுடைய முழுமையான அரசியல் கருத்து என்ன? இப்ப தலித் மக்கள் மீது நிகழ்த்தப்படும் கொடுமைகளோ, இந்த மாதிரி வன்கொடுமைகளோ, தீண்டாமை கொடுமைகளோ, இது போன்ற சம்பவங்களோ, இதெல்லாம் வந்து ஒரு சமூக ரீதியான பார்வையோட வந்து பார்க்கணும். இதை வந்து தலித் மக்களை மட்டும் அணிதிரட்டி இந்த பிரச்சனைகளை முறியடிக்க முடியாது அப்படின்றதான் நம்ம பல காலமா பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல இப்ப அவங்க மத்தவங்க யாரும் வர வேண்டாம்னு சொல்லல, நீதி கேட்டு பேரணி எல்லாரும் தான் வாங்க அப்படின்றாங்க. ஆனா தலித்துகள் மட்டும் தான் வராங்க. ஸோ அப்படின்னும் போது தனிமைப்படுத்தப்பட்டு தானே இருக்கிறோம் நாங்க. நாங்க ஒன்றும் தனியா செய்யணும்னு செய்யலையே, எல்லாரும் வாங்க.
இல்லை எல்லாரும் வாங்கன்னு யாரை சொல்றாங்க? யாருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க?
நீதி கேட்ட பேரணி எல்லாருக்கும் எல்லாருக்குமானதுதான்.
அது அப்படிலாம் வந்து சொல்லலாங்க. இப்போ நான் கேட்க வர்றது, நீங்க தலித் மக்கள் என்பது வந்து இந்த ஆதிக்க சாதி பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல சிறுபான்மையாக வாழக்கூடிய மக்கள். இப்போ கிராமங்களில் வந்து பல கிராமங்கள் வந்து அவங்க தான் மைனாரிட்டியாக தான் வந்து இருக்கிறாங்க. இன்னொரு உதாரணம் முஸ்லீம்களை எடுத்துக்கோமே. இப்போ முஸ்லீம்கள் மட்டும் முஸ்லீம் அமைப்புகளில் மட்டும் அணிதிரண்டு இந்துத்துவாவை BJP யை வந்து எதிர்க்க முடியுமா? இப்போ இப்போ வடக்க வந்து இப்போ
வீழ்த்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது.
முடியாது,
ஆனா பாதிக்கப்படுற நான் போராடலாம் தானே.
போராடலாம். ஆனா நீங்க வந்து உங்கள் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எதிரி வந்து யாரெல்லாம் ஒடுக்குறானோ மற்ற சமூக மக்களையும் இணைத்து கொண்டுதானே நீங்க வந்து BJP யை வீழ்த்த முடியும்.
ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் மொத்தமா சேர்ந்தவங்களை வீழ்த்திட்டாங்க, ஒரு வன்முறை நட அப்படி இல்லை. இது ஒரு கொலை. இந்த கொலைக்கான காரணமே குழப்பமா இருக்குது. இது ஆருத்ரான்னு சொல்றாங்க, லேண்ட் பிரச்சனைன்னு சொல்றாங்க, இவ்வளோ ரவுடிகள் பின்னாடி வந்திருக்கிறாங்க, எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கான பர்சனல் மோட்டிவேஷன் இருக்குதுங்கிறாங்க. BJP உள்ள வருது, ADMK உள்ள வருது. அப்போ அது ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு அரசியல் படுகொலை நிகழ்ந்திருக்கிறதா, ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்காக, ஒரு அரசியல் நெருக்கடியை உருவாக்குறதுக்காக செஞ்சுட்டாங்களா, பல கேள்விகள் இருக்குது. ஆனா எப்படி சுத்தினாலும் அது ஒரு சாதிய படுகொலையாக அது இல்லை.
இல்ல.
நீங்க சொல்றது இல்லையல்ல, இப்போ தலித்துகள் மட்டுமே சேர்ந்து அதை செய்யணுங்கிறது இல்லைல்ல. ஒரு ஒரு கட்சியின் தலைவர்னு கூட பாருங்க.
ஆமா, இப்ப நீங்க வந்து இப்ப எல்லா கட்சிகளும் தானே இதை கண்டிச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையை வந்து நீங்க தேர்தல் அரசியலில் இருக்கிற கட்சிகளா இருக்கட்டும், இல்லாதவர்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரு மனதாக தான் வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அதை வந்து இப்ப BJP ADMK வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்குலைந்து விட்டது, ஒரு தேசிய கட்சியின் தலைவருக்கே வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு அப்படி வந்து கொண்டு போறாங்க. அதனால கண்டனம் என்பது எல்லோராலையும் வந்து வழங்கப்பட்டிருக்குது. பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து போய் அவருடைய ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினுடைய வீட்டுக்கு போய் வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நான் சொல்ல வர்றது வந்து பொதுத்தளத்துல வந்து தலித் மக்களது பிரச்சனைகள் இப்படி அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் எல்லா ஜனநாயக சக்திகள் கட்சிகளையும் இணைத்து கொண்டுதான் அதை வந்து செய்ய முடியுமே தவிர, அதில் நான் தனித்து நிற்கிறேன் நான் தனித்து நிற்கிறேன்னு வந்து சொல்வது வந்து அதற்கு வந்து பலன் தராது. இப்போ வந்து வட இந்தியாவில் வந்து BJP வந்து அதனுடைய உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் சீட்டு வந்து குறைஞ்சிருக்குது. இப்போ சீட்டு குறைந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய ஒரு காவடி யாத்திரைக்காக வந்து அந்த யாத்திரை போகிற வழியில் வந்து முஸ்லீம் மக்களது கடைகள் எந்த கடையாக இருந்தாலும் கடைக்காரன் பேரு தொழிலாளி பேரெல்லாம் எழுதி வை, பாத யாத்திரைக்கு வர்ற முஸ்லீம் கடையாக இருந்தால் புறக்கணிக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் திட்டம் தீட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய மக்கள் வந்து வீடுகள் வந்து புல்டோசரால் இடிக்கப்படுது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இருக்கும் பொழுது அது வந்து காங்கிரஸ், சமாஜ்வாடி கட்சி, அப்புறம் வந்து லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து அதை வந்து அட்ரஸ் பண்றாங்க, பேசுறாங்க. அது வந்து அப்ப இந்துத்துவா என்பது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, பிசி மக்கள், எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் எல்லாரையுமே வந்து அதுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் தான் BJP யினுடைய சங்க பரிவாரனுடைய சித்தாந்தம். இப்படி தானே கொண்டு போறாங்க. அப்ப இந்த வழியில நீங்க டிராவல் பண்ணாம நீங்க தனியாக பேசுனீங்கன்னா இந்த ஆதாயம் வந்து BJP க்கும் அதிமுகவுக்கு தான் போய் சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவும் பாஜகவினுடைய விருப்பம். அந்த விருப்பத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டுமா? இதுதான் என்னுடைய வந்து கேள்வி. திருமாவளவன் அவர்கள் கூட மறைமுகமா இதை தான் சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன். இப்ப விடுதலை சிறுத்தைகள் மேல வந்து அவதூறுகள் அப்படி சொல்ல வேண்டிய காரணம் என்ன? திமுகவினுடைய ஜால்ரா என்று சொல்ல வேண்டிய காரணம் வந்து என்ன? அப்ப அவங்களுடைய நோக்கம் வந்து இதுவாகத்தான் இருக்கிறது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இல்லை, ஓகே. இன்னொரு பக்கம் இந்த பேரணியில pa ranjith தலைமை தாங்கிறார். கிட்டத்தட்ட அவர் தான் எல்லாரும் அறிமுகமான ஒரு முக்கியமான ஆள். அவர் என்ன பேச போறாருங்கிறது தான் அதுல கவனத்துக்குரியதாக மாறும். இப்படி ஒரு நிகழ்ச்சி அவர் முன்னாடி நின்று செய்யறதுனால நாம கலந்துக்கிட்டா நமக்கு வந்து மதிப்பு குறைஞ்சிருங்கிற மாதிரி திரும்ப கருதுறாரா, VCK கருதுறா?
இல்ல, அப்படி எனக்கு தெரியல. அது அவர் அப்படியே சொல்லலையே. சிலர் வந்து VCK மேல அவதூறு பண்றாங்க, அதனால நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டிக்கிறதோ நீதியை கேட்கிறதோ நம்ம தனியா நடத்திக்குவோம், நம்ம மேல அவதூறு பண்றவங்களோட நம்ம சேர்ந்து நடத்த வேண்டாம் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. யாரையும் குறிப்பா வந்து பெயர் சொல்லி வந்து சொல்லலை. இப்ப நீங்க சொல்றது போல ரஞ்சித் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் வந்து குரல் கொடுக்கிறார். அதை நான் தவறுன்னு வந்து சொல்லலை. ஆனா அரசியல் என்பது வந்து நீங்க எல்லா விஷயங்களையும் வந்து நீங்க சரிதவறு பார்த்து வந்து சொன்னாதான் உங்களையே வந்து மக்கள், தலித் மக்களே உங்களை ஏத்துக்கணும்னு சொன்னா தலித் மக்களை பாதிக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்க வந்து அட்ரஸ் பண்ணணும். இப்ப நீங்க வந்து சாதி ஆதிக்கத்துக்கு மட்டும்தான் பேசுறீங்கன்னா அது மட்டுமே பிரச்சனை இல்லை. பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கு, வேலையின்மை வந்து இருக்கு, அப்புறம் வந்து ஒன்றிய அரசினுடைய நீட்டு மாதிரியான பிரச்சனை இருக்கு. இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தலித் மக்களையும் வந்து பாதிக்குது. இப்போ வந்து பேரிடர் நிவாரண நிதி இங்க வரல அப்படின்னு சொன்னா அந்த நிதி வந்தா இங்க இருக்கக்கூடிய இப்ப சென்னையில வந்து தலித் மக்கள் கணிசமான அளவுல வாழ்றாங்க. இன்னும் திமுக அரசு கூடுமான உதவிகளை அவங்களுக்கு செஞ்சிருக்க முடியும் இல்லையா? இப்படி பல கோணங்கள்ல யோசிச்சு பார்த்தா அப்படிதான் நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள முடியுமே தவிர, இவர் ரஞ்சித் அவர்கள் தொடர்ந்து இதை மட்டும் தான் பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து சாதி ஆணவ படுகொலைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இதற்கு மட்டும்தான் வந்து குரல் கொடுக்குறாரு. இது நான் தவறுன்னு சொல்லலை. இதன் மூலமாக நீங்க தலித் மக்களையோ இல்லை பொது சமூகத்தையோ நீங்க உங்க பக்கம் வந்து அணிதிரட்ட முடியாது அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை.
இல்ல, அவர் வந்து அவங்கள அணி திரட்டணுங்கிறதுக்காக நான் வேலைக்கு செய்ய வரல. இந்த சமூகத்துல இது சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷமாச்சு, இன்னும் என்னுடைய மக்கள் இன்னும் கீழே இருக்கிறாங்க, ஒடுக்கப்படுறாங்க.
அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும் அதுக்கு?
ஆமா, அது அநீதி நடந்துகிட்டு இருக்குது, அதுக்காக நான் பேசுறேன், ஒரு உரையாடலை நான் உருவாக்குறேன், கவன ஈர்ப்பை நான் கொண்டு வரேன், அப்படி அது அதுதான் என் வேலை, அதுதான் என் அரசியல்னு ஒரு டிக்ளேர் பண்ணிட்டு செய்யறாரு.
சரி, பேசுங்க பேசுங்க, கொண்டு வாங்க, சரி பேசுங்க. அது அதில் உள்ள வரம்புகளைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்றாங்க. இப்போ சிதம்பரத்திலேயோ விழுப்புரத்திலேயோ வன்னிய மக்கள் கணிசமாக வாழ்றாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, மற்ற சமூக மக்களும் இருக்கு. அந்த இடங்கள்ல வந்து ரவிக்குமாரும் திருமாவளவன் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து வெற்றி பெற்றாங்க இல்லையா? திருமாவளவன் நேர்காணல்ல என்ன சொல்றாரு? திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்ற கட்சிகளை சேர்ந்த வன்னியர்கள் எனக்காக வந்து ஓட்டு கேட்கறாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றமா போட்டாங்க, வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க.
ஓட்டு கேட்டாங்க, ஓட்டு போட்டாங்க,
இதே ரஞ்சித் பாராட்டி இருக்கிறாரா? அந்த சிதம்பரம் தொகுதியிலையும் விழுப்புரம் தொகுதியிலையும் வந்து மற்ற சாதி மக்கள், தலித் அல்லாத மக்கள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஓட்டு போட்டு நீங்க வந்து ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க, இதற்கு என்னுடைய நன்றி பாராட்டுகள்னு தெரிவிச்சிருக்கிறாரா? ஏன் தெரிவிக்கல?
வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள்ங்கிறது சரிதான். ஆனால் அவர்கள் யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாங்களோ அவங்களை அனுசரிச்சு போறதுங்கிற மாதிரிதான் இருக்குது.
ம் இல்ல, அதுல நீங்க என்ன தப்புன்னு சொல்லுங்க.
இண்டிபெண்டா தலித் அரசியலை
அந்த கூட்டணி என்பதே பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு எதிரானது. இல்ல பாஜக நம்முடைய எதிரி இல்ல, ஆர் எஸ் எஸ் நம்மளுடைய எதிரி இல்ல, நமக்கு உள்ளூர்ல வந்து திமுக அதிமுக தான் எதிரி, இவங்களை வீழ்த்தும் அப்படி சொல்லுங்க. அப்போ உங்க உங்க கோரிக்கை உங்க கொள்கையை வந்து தெளிவா சொல்லணும்ல, அதே மூடி மறைச்சு பேசணும்.
இல்ல இப்ப நீங்க
இல்ல நான் BJP யை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா எப்படி எதிர்க்க முடியும்? அப்ப தமிழ்நாட்டுல வந்து எப்படி ஒரு கூட்டணி உருவாக்க முடியும் BJP க்கு எதிராக? இப்ப BJP வந்து யாரை ஒழிக்கணும்னு சொல்லுது?
திமுக
திமுக ஒழிக்கணும், திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும், பெரியார் கொள்கையில ஒழிக்கணும்னு வந்தாலும் வந்து சொல்லுது. அப்ப அதுக்கு நீங்க மாற்றாத நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப நீங்க திமுக எதிர்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் BJP க்கு என்ன வித்தியாசம்ன்றதை நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, நான் ஓட்டு போட்டேன்னு தானே சொல்றாரு. திமுக ஓட்டு போட்டேன், இதே நிலை தொடர்ந்தால் இருபத்தி ஆறுல மாற்றம் வரும் அப்படிதான் சொல்றாரு.
ஆமாங்க, இல்ல அவ அந்த மாற்றம் வரும்னா என்ன வரும்?
நான் மாத்தி போடுவேன்,
ஆ அப்படின்னா அப்ப அதிமுக கூட்டணியோ BJP கூட்டணியோ போடுவாருன்னு அர்த்தமா?
தெரியல BJP போடுவாரான்னு தெரியல, ஒரு ஆப்போசிட் வேற யாருக்கா போடலாம்.
அப்ப போடலாம்னா இப்ப அதிமுக வந்து தலித் மக்களை பாதுகாக்கக்கூடிய கட்சின்னு நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்ல வேற வழி இல்லைன்னு போடுறீங்களா? இல்ல நீங்க வேட்பாளர் நிறுத்துவீங்களா? இல்ல நின்றா ஜெயிக்க முடியுமா? இப்படி பல குழப்பங்கள் கேள்விகள் இருக்கு இல்லையா? அதனால ரஞ்சித் அவர்கள் இது தொடர்பாக அவர் வந்து கொஞ்சம் அமைதியாக ஒரு உணர்ச்சிவசப்படாமல் யோசித்தாலே இதை வந்து புரிந்து கொள்ள முடியும். VCK இந்த பாதையில் அரசியல் ரீதியாக முன்னேறி கொண்டுதான் இருக்கிறது. அது தலித் மக்களுடைய பாதுகாப்பு பிரச்சனை சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், அதுக்கு வந்து எதிராக இருக்கக்கூடிய இந்துத்துவத்தை எதிர்ப்பதாக இருக்கட்டும், அவர்கள் பயணம் என்பது இதுவரை சரியாகத்தான் இருக்கிறது. இது ரஞ்சித்தோ அல்லது VCKவை அவதூறு செய்பவர்களோ இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய கருத்துக்களை ப பகிர்ந்திருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.